ஏழைக்காக ஆட்சி செய்தார் தென்காசி கோட்டையிலே. மக்கள் வாழ்க்கை உயர துவங்கவில்லை கோயில் கோட்டையிலே. தப்பிவிட்டாயே எங்களை விட்டு நீ முன்பாக, தப்பிவிட்டாயே எங்களை விட்டு நீ முன்பாக. அன்பு தொண்டர்களை எல்லாம் தவிக்க விட்டு நீ தனியாக. அன்பு தொண்டர்களை எல்லாம் தவிக்க விட்டு நீ தனியாக.
போட்டோ எடுத்துக்கோங்க விஜய், விஜய் போட்டோ எடுத்துக்கோங்க.
இருந்திருக்கின்றார் நம்முடைய அன்னதான பிரபு. கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வந்து நமக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற நம்ம வீட்டு பிள்ளையாக எல்லாம் கண்ணை இமை போல காத்திருக்கின்ற நம்மில் ஒருவர், நமக்காக ஒருவர், அம்மாவின் உண்மை விசுவாசி, பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் டாக்டர் எம்ஜிஆரின் அன்பு தம்பி, எடப்பாடியாரின் போர்ப்படை தளபதியாக திகழ்ந்த நமக்கு இலங்கை உதயகுமார் அண்ணா திமுக கட்சி சின்னோரத்தைகளே, தமிழ்நாட்டு எடப்பாடியார் வெற்றி சின்னோரத்தை இலங்கை, உதயகுமார் சின்ன இலங்கை, அண்ணா திமுக கட்சி சின்னோரத்தைகளே, தமிழ்நாட்டு மக்கள் பசிய தீர்த்தரத்தைகளே. தமிழ்நாட்டு மக்களின் வாழ்க்கை தரம் உயரவே உடல்நிலையை கவனிக்காம கேட்டு பாருங்க. 100 ஆண்டுகள் அதிமுக ஆட்சி தொடர சொன்னா அம்மா கனவு பலிக்கணும். அதிமுக கட்சி சின்னோரத்தைகளே, தமிழ்நாட்டு மக்கள் பசிய தீர்த்தரத்தைகளே, 20 கிலோ அரிசி தந்தது இல்லைங்க, நமச்சின்ன இலங்க, நமச்சின்ன இலங்க, எடப்பாடியார் சின்னோரத்தை இலங்க.
எங்களை வாழ வைத்து அழகு பார்த்துக் கொண்டிருக்கின்ற அருமை அண்ணன் RV Udhayakumar அவர்களுக்கு எங்கள் கலைஞர் சார்பாக மாபெரும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு.
ரொம்ப நல்லது. நான் எப்போதும் உங்களோடு தான் இருக்கின்றேன். உங்கள் இதயத்தில் தான். முக்கியமாக என்னுடைய அன்பு தம்பி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய நேர்மையான கழகத்திற்கு நம்முடைய கட்சியின் பொதுச் செயலாளராக சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் பார்க்கின்ற நேரத்திலே எனக்கு மற்றற்ற மகிழ்ச்சி. தைரியத்தோடும் வீரத்தோடும் பொன்மனச்செல்வி ஜெயலலிதா அவர்கள் சிறப்பாக செயல்பட்டார்கள். அதேபோல் தம்பி பழனிசாமி அவர்களே, நீங்களும் சிறப்பாக செயல்படுகின்றீர்கள். கட்சிக்கு விசுவாசமான தொண்டர்படை எப்போதும் உங்கள் கூடவே இருக்கும் என்பதை நான் உறுதியாக நம்புகின்றேன்.
அன்புள்ள நிகழ்ச்சியின் வாயிலாக வருக வருக வரவேற்று கலைஞர் பாராட்டி மாவட்ட கழக வாசத்துக்குரிய அன்பர்கள் வக்கீல் கே திருப்பதி அவர்கள் 500 ரூபாய் அன்பளித்தார்கள். அன்னாருக்கு நகரச மனிதர் கலைக்கு சார்பாக நம்ம எடப்பாடி என் பாட்டை கொஞ்சம் குமாரே கேளு, நம்ம இபிஎஸ் என் பாட்டை கொஞ்சம் கேளு, சூத்தின தோப்புதான் இந்த பன்னீர் பாட்டு கேக்குதான்.
வாழ்க்கையையே அனுபவிக்க தெரியாது. இங்கே அந்த தங்கச்சிலே இருக்கிறாள். என்ன அழகு, என்ன கவர்ச்சி! மதுவை காட்டிலும் மயக்கம் தரும் மேனி, கனியை விட இனிமையான கண்ணி. கூப்பிட கொடிமலரை வந்த வேலை அதைத்தானே செய்து கொண்டிருக்கிறேன். புரியவில்லையா? அவள் கைமாற மாட்டாள். கேவலம் ஒரு பெண்ணுக்காக நட்பை கெடுத்துக் கொள்ளாதே.
சினங்கொண்ட சிங்கத்திடம் தோற்று ஓடும். தோல்வியை எதிரிக்கு பரிசளித்தே பழகி வந்தான்.
நாவை அடக்கு, நானும் தலைவன்.
உங்கள் நடத்தை அப்படி இல்லையே.
என்ன சொன்னாய்? உங்கள் மத்தியில் இருக்கிறேன்.
இது என்னுடைய, உமது குத்துவாளை எடுத்துக்கொள்ளும்.
உங்கள் நாவின் மொழியில் இந்த நாட்டினரின் வாழ்வே நடனமாடிக் கொண்டிருப்பதா கனவு கண்டீர்களே. இப்போது என்ன சொல்றீர்கள்? வீழ்ந்தது நீங்கள் அல்ல, உங்கள் அகந்தை. என்றது நான் அல்ல, தர்மம். இதுதான் தர்மத்தின் வெற்றி. இதை யாராலும் தடுத்து விட முடியாது. இந்த வாழ்முறை சாதாரண ஆட்களை மட்டுமல்ல, உங்களை போன்ற சர்வாதிகாரிகளின் ரத்தத்தை கூட சுவைக்க தயங்காது. ஆனால் எனக்கு தேவை உங்கள் உயிர் அல்ல, மனமாற்றம். முடிவாக கேட்கிறேன், மக்களின் தீர்ப்புக்கு தலைவணங்க போகிறீர்களா இல்லையா?
Mic hello hello.
பெயர் சூட்டுகிற விழா. அந்த பெயர் சூட்டுவதில் சமீபத்திலே முடிந்த ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை அடையாளமாக கொண்டு இனி அவர் 100 ஆண்டு காலம் வாழுகிற போது தமிழ்நாட்டிலே இந்தியாவிலே எங்கே சென்றாலும் இந்த ஆபரேஷன் சிந்தூர் வெற்றியை அடையாளமாக வைத்து சிந்தூர் வெற்றி செல்வி என்கிற அந்த திருநாமத்தை பெயரை சூட்டி அவர் பல்லாண்டு பல நூறாண்டு அந்த செல்வ குழந்தை அன்பழகன் பெற்ற அந்த புண்ணியத்தையும் அவருடைய குழந்தைகள் பெற்ற புண்ணியத்தையும் வளர்மதி அன்பழகன் பெற்ற புண்ணியத்தையும் அந்த குழந்தைக்கு நிச்சயமாக நம்முடைய இப்போது பெருமாளை வணங்கி அவரை நான் மனதார வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன். எல்லா வளங்களையும் செல்வங்களையும் பெற வேண்டும் என்று வாழ்த்தி வணங்குகிறேன். செல்வி சிந்தூர் வெற்றி செல்வி, சிந்தூர் வெற்றி செல்வி. மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் தமிழழகன் அவருடைய சீரிய தலைமையிலே நம்முடைய திருமங்கலத்துடைய சேர்மன் அருமை சகோதரர் ஜெகன் அவருடைய சீரிய வழிகாட்டுதலோடு இளைஞரனுடைய மாவட்ட செயலாளர் உயர்நீதிமன்றத்துடைய வழக்கறிஞர் தம்பி கவி காசிமாயன் அவர்களும் மாநில பொதுக்குழுவுடைய உறுப்பினர் சுமதி சுவாமிநாதன், மாவட்ட செயலாளர் இளைஞர் படை தளபதி தம்பி சரவணபாண்டி அவர்களும் மூத்தவர் முன்னவர் முன்னாள் சேர்மன் அண்ணன் கரடிக்கல் ஆண்டிச்சாமி அவர்களும் அன்னக்குடி அவர்களும் செல்வம் அவர்களும் இந்த எழுச்சி மிகு அன்னதான திட்டத்தை திருமங்கலம் ஒன்றியத்திலே இதிலே ஒரு தெய்வ சக்தி என்ன என்று சொன்னால், இங்கே பக்கத்திலே இருக்கக்கூடிய கிராமத்துக்கு எந்த இடையூறும் ஏற்படாத வண்ணம் இங்கே வான்மலை நம்மை காத்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இதுவே நமக்கு சாட்சி. 71வது பிறந்த தின விழா காண்கின்ற புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் உங்கள் ஆசியோடு பேராதரவோடு 72வது பிறந்த தினம் அடுத்த ஆண்டு இந்த நாளிலே தாய் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அரியணையிலே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் மக்களுக்கு சேவை செய்கிற மகத்தான அந்த வரலாற்று வாய்ப்பினை இந்த தாய் தமிழ்நாட்டு மக்கள் அவருக்கு வழங்க இருக்கிறார்கள் என்பதை சொல்லி, அன்பழகன் அவருடைய சீரிய ஏற்பாட்டிலே வீரப்பட்டி தம்பி திருப்பதி அவர்களும், சடைய கவுண்டன்பட்டி மனோகரன் அவர்களும், மதிப்பனூர் சின்னன் அவர்களும், மேட்டுப்பட்டி ராமர் அவர்களும், பெருமாள்பட்டி மகேந்திரன் அவர்களும் இந்த எழுச்சி மிகு நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். உங்கள் வீட்டிலே குழந்தைகள் பெரியவர்கள் இருந்தால் அவர்களுக்கும் இந்த அன்னதான திட்டத்திலே உணவை நீங்கள் தாராளமாக பெற்று செல்லலாம் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு, இன்றைக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய இந்த பிறந்த தின விழா அன்னதான திட்டம் 100 நாட்கள் நம்முடைய மாவட்ட கழகத்துடைய பொறுப்பாளர்கள் நம்முடைய அவைத்தலைவர் மரியாதைக்குரிய அருமையனன் மூசிசோ முருகன் அவர்களும், திருப்பட்டி ஒன்றிய கழகத்துடைய ஆற்றல்மிக்க செயலாளர் மூத்தவர் முன்னவர் அண்ணன் ராமசாமி அவர்களும், அண்ணன் பாலகிருஷ்ணன் அவர்களும், பொன்ராஜ் அவர்களும், பேரூர் கழகத்துடைய செயலாளர் நம்முடைய முதலமைச்சர் ஊர் திருமங்கலம் ஒன்றியம் பொறுத்தளவிலே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் முதலமைச்சராக இந்த தாய் தமிழ்நாட்டிலே 4.5 ஆண்டு காலம் அம்மா உருவாக்கி கொடுத்த அந்த அரசை மிக எழுச்சியோடு ஒரு சாதனை படைக்கின்ற வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்ச்சியாக, ஆட்சியாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சியினுடைய செல்வாக்கு உயர்கின்ற வகையிலே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் தன்னுடைய தொலைநோக்கு சிந்தையினாலே, அறிவாற்றலினாலே, மதி நுட்பத்தினாலே, தொலைநோக்கு பார்வையினாலே, பொறுமையினாலே, கருணையினாலே, தன்னுடைய ஆழ்ந்த ஆளுமையினாலே ஒரு மாபெரும் வெற்றியை இந்த தாய் தமிழ்நாட்டுக்கு பெற்றுக் கொடுத்தார்கள். என்னென்ன வெற்றியை பெற்றுக் கொடுத்தார்கள்? சட்டம் ஒழுங்கிலே தமிழ்நாட்டிலே இந்தியாவின் ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகரான காவல்துறையாக நம்முடைய காவல்துறை செயல்பட்டது. அப்படி சட்டம் ஒழுங்கை சீரோடு சிறப்போடு வழிநடத்திய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுக்கு பிறந்த நாள் விழா. அதற்காகத்தான் இந்த அன்னதானத்தை இந்த பொற்கரங்களாலே அம்மா பேரவையினுடைய மாவட்ட செயலாளரும் தமிழழகன் அவர்களும் இளைஞரினுடைய மாவட்ட செயலாளர் தம்பி கவி காசி மாயன் அவர்களும் சுவாமிநாதன் அவர்களும் புளியங்குளத்தினுடைய ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் அவர்களும் அம்மாப்பட்டியினுடைய ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களும் இதை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். இங்கே மாவட்ட கழகத்துடைய துணை செயலாளர் அவர்களும் பொருளாளர் அவர்களும் சலனம் தாங்காமல் ஊட்டியிலே அங்கே நடைபயணத்தை மேற்கொண்டிருக்கிறார்கள். அவர் உடல் ஆரோக்கியத்திற்கு நடைபயணம் மேற்கொள்வதிலே எந்த தவறும் இல்லை. ஆனால் இன்றைக்கு இந்த நாட்டிலே என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது? 100 நாள் வேலைவாய்ப்பு சம்பளம், கிராமத்திலே கம்மாய் வேலை என்று சொல்வார்களே, அந்த 100 நாள் வேலை வாய்ப்பிலே 6 மாத காலம் சம்பளத்தை வாங்க முடியாத ஒரு கையாலாகாத அரசாக இந்த அரசு ஒரு செயல்படாத அரசாக இருந்தது. 38 நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்துக் கொண்டு, முதலமைச்சர் பதவியை வைத்துக் கொண்டு இந்த கம்மா வேலை சம்பளத்தை கூட அவர்களால் வாங்கி தர முடியவில்லை. ஆனால் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் தலைநகர் டெல்லி சென்று மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா சி அவர்களை சந்தித்து எங்கள் தாய்நாட்டு மக்களுக்கு 100 நாள் கம்மா வேலை சம்பளம் நிலுவையிலே இருக்கிறது, அதை உடனடியாக நீங்கள் விடுவிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். 100 நாள் வேலை வாய்ப்பு சம்பளத்தோட கல்விக்கான நிதி நிலுவையில் இருக்கிறது, அதையும் விடுவிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். சமூக நீதியை காப்பதற்காக சாதிவாரி கணக்கெடுப்பு, மெட்ரோ ரயில் திட்டத்திலே இரண்டாவது கட்ட மெட்ரோ ரயில் திட்ட வளர்ச்சிக்கான அந்த நிதியை உடனடியாக விடுவிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். வெள்ள நிவாரணத்திலே பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தார்கள். கோரிக்கை வைத்ததோடு மட்டுமல்ல, தலைநகர் டெல்லியிலே பத்திரிகையாளர் சந்திப்பிலே மாண்புமிகு எதிர்க்கட்சியுடைய தலைவர், வருங்கால முதலமைச்சர் தமிழக மக்களுக்காக அவர் முன்வைத்த கோரிக்கைகளை எல்லாம் பட்டியலிட்டு தலைநகர் டெல்லியிலே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர் சந்திப்பிலே சொன்னார்கள்.
அது இப்போது முதலமைச்சருக்கு ஞாபகம் இருக்காது. ஏன்னா அவருடைய பத்திரிகையாளர் சந்திப்பே அவருக்கு ஞாபகம் இருப்பதில்லை. அவர் சொன்ன வாக்குறுதிகளும் அவருக்கு ஞாபகம் இருப்பதில்லை. அவருடைய தேர்தல் வாக்குறுதியும் அவருக்கு ஞாபகம் இருப்பதில்லை. அதனாலே அவரை குறை சொல்வதிலே ஒன்றும் நமக்கு நோக்கம் அல்ல. புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அங்கே கோரிக்கை வைத்ததை தலைநகர் டெல்லியிலே பத்திரிகையாளர் சந்திப்பிலே எடுத்து சொல்லி, இன்றைக்கு தமிழ்நாட்டிற்கு கம்மா வேலையிலே நிலுவையில் இருக்கக்கூடிய 2999 கோடியை பெற்று தந்திருக்கிற நம்முடைய மனிதநேயமிக்க தலைவர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார். இது நடந்த உண்மை, நம் கண்ணுக்கு நேரே நடக்கிற உண்மை. ஆனால் ஊட்டியிலே போட்டோ சூட்டு போட்டு அங்கே பேட்டி கொடுக்கிற முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் சொல்லுகிறார், எடப்பாடியார் கேட்டுதான் இது கிடைச்சுதாமே. மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களே, உங்களுக்கு ஞாபகம் இல்லை என்று சொன்னால் நீங்கள் தலைநகர் டெல்லியிலே எங்கள் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் பத்திரிகையாளர் சந்திப்பிலே மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அவர்களிடத்திலே வைத்த அந்த கோரிக்கையுடைய பட்டியலை சொன்னார்கள். உங்கள் உளவுத்துறையிலே கேட்டால் அவர்கள் உடனடியாக எடுத்துக் கொடுப்பார்கள். நீங்கள் அதை பார்த்ததற்கு பிறகு சொல்லுங்கள். 38 நாடாளுமன்ற உறுப்பினர்களை கையிலே வைத்துக் கொண்டு, முதலமைச்சருடைய பதவியை கையிலே வைத்துக் கொண்டு இந்த ஏழை எளிய மக்களுக்கு கம்மா வேலை சம்பளத்தை கூட உங்களால் கொடுக்க முடியவில்லை. ஆனால் ஆட்சி இல்லை, அதிகாரம் இல்லை, நாடாளுமன்ற உறுப்பினர் இல்லை, மக்கள் மீது அக்கறை ஒன்றே போதும் என்று எதிர்கட்சியாக இருந்தாலும் மக்களுக்கான திட்டங்களை செய்வதிலே சாதித்து காட்டியிருப்பது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை இந்த மதிப்பனூரிலே சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையிலே நீதிமன்றங்களுடைய கண்டனங்கள் நான்கு புறமும் இன்றைக்கு இந்த அரசை திக்குமுக்காட செய்து கொண்டிருக்கிறது. சட்டமன்றம் நடந்து கொண்டிருக்கிற போது இரண்டு அமைச்சர்கள் ராஜினாமா செய்கிறதுக்கு என்ன காரணம்? நிர்வாகத்தை சீர்படுத்துவதற்காகவா, செம்மைப்படுத்துவதற்காகவா? இல்லை. உச்ச நீதிமன்றத்திலே அழுத்தம் கொடுத்ததற்கு பிறகுதான் இரண்டு அமைச்சர்கள் தங்கள் பதவியை ராஜினாமா செய்ய வேண்டிய வேலை சட்டமன்ற கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்கிறது. கள்ளக்குறிச்சியிலே கள்ளச்சாராய சாவு, அதை தடுக்க தவறிய இந்த ஸ்டாலின் திமுக அரசுக்கு உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்றம் கண்டனம் தெரிவிக்கிறது.
போதைப் பொருள் நடமாட்டத்தை நீங்கள் கட்டுப்படுத்த தவறினாலே, தடுக்க தவறினாலே நாங்கள் குழு அமைத்து அதை தடுக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் என்று மாண்புமிகு நீதி அரசர்கள் இன்றைக்கு இந்த ஸ்டாலின் திமுக அரசுக்கு கண்டனம் தெரிவிக்கின்றார். போதைப் பொருள் நடமாட்டத்திற்கு கண்டனம். சார்பிலே, ராமனுடைய சார்பிலே, மகேந்திரனுடைய சார்பிலே உங்கள் அன்போடு நடத்தி காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். கழக புரட்சி தலைவர் அம்மா பேரவை 82 மாவட்டங்களிலும் பிறந்த நாள் காண்கின்ற புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் நீடூடி பல்லாண்டு வாழ வேண்டும் என்றும், புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியாருடைய தலைமையிலான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி மாபெரும் வெற்றி பெற வேண்டும், 100% வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக 100% வெற்றிக்காக 100 திருக்கோயில்களிலே சிறப்பு பிரார்த்தனையும் 100 கிராமங்களிலே பொதுமக்கள் பங்கேற்கிற இந்த சமதர்ம சமபந்தி அன்னதானமும் வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதிலே பங்கேற்று இருக்கிற தாய்மார்கள், உங்கள் வீட்டிலே குழந்தைகள் இருந்தால், பெரியவர்கள் இருந்தால், வயதானவர்கள் இருந்தால், அண்ணன் தம்பிகள் இருந்தால் அவர்களுக்கு உணவை நீங்கள் பெற்றுச் செல்லலாம் என்பதை மனுவாக கொடுத்திருக்கிறார்கள். நம்முடைய புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய தலைமையிலான அம்மாவுடைய ஆட்சி இந்த தாய் தமிழகத்திலே நடைபெற்ற போது 4.5 ஆண்டு காலம் கொரோனா காலத்திலே கூட, கொரோனா காலத்திலே உலகமே ஸ்தம்பித்து போய்விட்டது. அப்போது கூட புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் முதலமைச்சராக இருந்து ஒரு கிராமத்திலே மொத்த நபர்களும் 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டத்திலே பணி செய்தார்கள். ஆனால் திமுக ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பிறகு இந்த 100 நாள் கண்மாய் வேலை திட்டத்திலே ஒரு கிராமத்திற்கு 5 நபர்களுக்குத்தான் வேலை தருவோம், 6 நபர்களுக்குத்தான் வேலை தருவோம், 7 நபர்களுக்குத்தான் வேலை தருவோம், 8 நபர்களுக்குத்தான் வேலை தருவோம் என்று இன்றைக்கு அவர்கள் ஒரு எழுதப்படாத உத்தரவை விதிக்கின்ற காரணத்தினாலே, இப்படி அவர்கள் எழுதாத இந்த உத்தரவு பிறப்பிக்கப்படுகிற காரணத்தினாலே 100 நாள் வேலை எப்படி செய்ய முடியும் என்ற கேள்வி இந்த கிராம மக்களிடத்திலே எழுந்திருக்கிறது. இப்போது கிராம மக்கள் சுவாமிநாதன் தலைமையிலே, ஆண்டிச்சாமி தலைமையிலே, அன்னக்குடி தலைவருடைய தலைமையிலே, மூசிசோ முருகன் அவருடைய தலைமையிலே, தமிழ்ச்செல்வன் தலைமையிலே, அருமை சகோதரர் திருப்பதி அவருடைய தலைமையிலே, சரவணபாண்டியனுடைய தலைமையிலே திருமங்கலத்திலே மட்டுமல்ல, இது ஒட்டுமொத்தமாக தொகுதி முழுவதும் இதே நிலைமை என்று அண்ணன் கல்லுப்பட்டியிலே ராமசாமி அவர்களும், கள்ளிக்குடியிலே கண்ணன் அன்னமுத்து பிரபு அவர்களும், சிவரக்கோட்டை தம்பி ராஜா அவர்களும், பொன்னமங்கலம் மணி உள்ளிட்ட நம்முடைய பொறுப்பாளர்கள் எல்லோரும் இந்த நிலையை என்னுடைய கவனத்திற்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். நான் உடனடியாக நாளை தினமே மாவட்ட ஆட்சித்தலைவருடைய கவனத்திற்கு கடிதம் மூலமாக இதை கொண்டு சென்று இதற்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்று வேண்டுகோள் வைக்கிறோம். அப்போதும் அவர்கள் இதற்கு தீர்வு காணவில்லை என்று சொன்னால் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவருடைய மேலான கவனத்திற்கு எடுத்து சென்று இந்த பகுதி மக்களை திரட்டி வீதிகளில் நின்று இந்த அரசுக்கு கண்டனத்தை தெரிவிக்கின்ற வகையிலே மாபெரும் தொடர் போராட்டத்தை நடத்துவதற்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தயங்காது என்பதை அவருடைய ஊர் பெரியவர்களிடத்திலே இந்த நேரத்திலே இதை உறுதியாக தெரிவித்துக் கொண்டு இந்த மாபெரும் அன்னதான திட்டம் இதை முதல்ல அம்மாப்பட்டியிலே தமிழழகன் அவர்களும் அன்பழகன் அவர்களும் சுகுமார் அவர்களும் தொடங்கி வைத்தார்கள். எந்த நேரத்திலே தொடங்கி வைத்தார்களோ இன்றைக்கு 100 நாட்கள் இது வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிறது. அருமை சகோதரர் ஜெகன் அவர்கள் அங்கே மக்கள் மத்தியிலே எவ்வளவு செல்வாக்கோடு அவருடைய நம்பிக்கையும் அன்பையும் பெற்றிருக்கிறார்கள். அவர்கள் எடப்பாடியார் தான் ஆள வேண்டும் என்று இன்றைக்கு சிறப்பு பிரார்த்தனையும் இந்த சிறப்பு வாக்குச்சாவடிகள் அங்கே கிளைக்கழகம் அமைப்பதற்காக சென்றிருந்தோம். ஆனால் அங்கே எப்போது தேர்தல் வந்தாலும், எத்தனை வேட்பாளர்கள் களத்தில் நின்றாலும், எத்தனை சின்னங்கள் களத்தில் நின்றாலும் இரட்டை இலைதான் இந்த தமிழகத்திலே முதலிடத்திலே வெற்றி பெறும் என்று அவர்கள் சொன்ன அந்த வாக்கு மக்களுக்கான கட்சி, ஏழைகளுக்கான கட்சி, எளியவர்களுக்கான கட்சி, சாமானியர்களுக்கான கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். ஆகவேதான் இன்றைக்கு இங்கே வந்திருக்கிற தாய்மார்கள் எந்த கட்சி, எந்த ஜாதி, எந்த மதம், இங்கே அற்புதமான அவர் வந்து ரெகுலர் கஸ்டமர். இந்த குமரன் கோயில் பனியன் போட்டிருக்காருல, அவர் ரெகுலர் கஸ்டமர், எல்லா ஊருக்கும் வந்துருவார். அதான் எல்லா ஊருக்கும் வந்துருவார். கொடி அவர் தானே கட்டுறாரு. ஆகவே அன்பானவர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, வணக்கத்திற்குரியவர்களே, இந்த நாட்டிலே ஜனநாயகம் தலைக்க வேண்டும் என்பதற்காக, ஜனநாயகம் காப்பாற்றப்பட என்பதற்காக வாங்க, எல்லாரும் வாங்க, அன்பு எல்லாத்தையும் அனுப்புங்க, நீங்கள் பெற்றுச் செல்ல வேண்டும் என்று உங்களை ஆண்டவர்களுக்கும் இங்கே அனைத்து ஒத்துழைப்புகளை வழங்கியிருக்கிற மண்ணின் மைந்தர்களுக்கும் பெரியோர்களுக்கும் இன்னும் 5-10 நிமிடங்கள்.